அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் சர்வாலயத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இன்று என்ன தினம்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். என்ன தினம்? பெண்கள் தினம், மகளிர் தினம் அப்படின்னு ஒவ்வொரு வருஷம் நம்ம சாப்பாட்டு என்னென்ன எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த வருஷம் தான் சரி பரவாயில்ல, எப்பவுமே ஒரே மாதிரி எல்லாருமே அவல் சாப்பிட்டு, ஆனால் அது பெரியவங்களுக்கு எங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன இன்னைக்கு ஸ்நாக்ஸ் பண்ண வேண்டாம், நீங்கள்லாம் பண்ணதே நல்லா சாப்பிட்டுக்குவோம். பெரியவங்களுக்கு நல்ல விதவிதமாக நல்லா நிறைய பண்ணுவீங்க, அது ஒன்றுது. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் அந்த பக்கம்லாம் ஒர்க் நடக்கிறதுனால அது அடுத்த வருஷம் வச்சுக்கலாம். இந்த வருஷம் என்ன பண்ணலான்னா கோல போட்டி வைக்கலாம் அப்படின்னு Doctor ராஜம்மா மற்ற எல்லா மெம்பர்ஸுமா சேர்ந்து முடிவு பண்ணாங்க. பொதுவாகவே எனக்கு இந்த போட்டி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸில் எப்போவுமே எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இருக்காது. அது எல்லாத்துக்கும் ஏற்றுக்கிறீங்களா ஏற்றுக்கலையோ தெரியல. ஏன்னா அது ஜட்ஜு பண்ணுறவங்க பாடு ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கும், இன்னொரு கருத்து இன்னொரு பக்கம் வந்திருக்கும், இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் நல்லா இருக்கும். அப்போ நல்லா நீங்கள் எல்லாருமே நேற்றுலேருந்து இருக்கிற பேனா பென்சிலாக வச்சுட்டு கோலம் போட்டு பார்த்துருப்பீங்க, இந்தந்த கலர் கொடுக்கலாம் அந்தந்த கலர் கொடுக்கலாம். அப்போ யாருக்காவது ஒருத்தர் செலக்ட் பண்ணும்போது அடுத்தவங்களோட எஃபர்ட் அது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் என்னால் கொஞ்சம் ஏற்றுக்க முடியாது எப்பவுமே. ஆனாலும் இவங்க எல்லாம் சொல்லுது அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கு இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பாண்டிச்சேரியில் ஆசிரமத்தில் நான் வேலை செஞ்சது பார்த்துட்டு இருந்தப்போ அவங்க எந்த ஈவெண்ட் நடந்தாலும் எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸுங்கிற பேச்சே இருக்காது. அதுக்கு பதிலாக எல்லாரும் எல்லாத்துலேயும் கலந்துக்கணும், பாயிண்ட்ஸ் எடுக்கணும். அதாவது இப்போ ஒரு 2-3 இது இருந்ததுன்னா இப்போ இன்னைக்கு ஒரு போட்டி மாத்திரம் வைக்கக்கூடாது, ஒரு 5-6 வச்சுட்டு நீங்கள் எதுலாம் நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்களோ, நீங்கள் 10 ஈவெண்ட்ஸ் வச்சுருந்தோம்னா 10ல் 7 எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க, 9க்கு எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க, 10 வாங்கியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது ஈவனாக ஓ நம்ம வாங்கின பாயிண்ட்ஸ்க்கு நமக்கு பணம் கிடச்சிருக்கு, நமக்கு இது கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்தது. அதனால இன்னும் நெக்ஸ்ட் இயர்லேருந்து நம்ம அதை கொஞ்சம் யோசிக்கலாம். இந்த ஒரு ஈவெண்ட் மாத்திரம் வச்சுட்டு அதில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அப்படின்னு எல்லாம் சொல்லுறதுல கொஞ்சம், ஏன்னா வாங்காதவங்களோட உள்ளத்தோட இது சரியா இருக்கு. நான் என்ன ஒரு ஸ்கூலுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அங்கே போயிருந்தப்போ சின்ன குழந்தைங்களெல்லாம் வச்சு ஃபேஷனாக எப்படி இது பண்ணுறது அந்த காம்படிஷன் நினச்சாங்க. மாறுவேட போட்டின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ என்ன ஓல்பாலத்தில் தான் அந்த இதில் கூப்பிட்டுட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கன்னு ஜட்ஜாக கூப்பிட்டுருக்கும் போது நான் சொல்லிட்டேன். அதாவது முருகன் வேஷத்தில் ஆண்டி கோலத்தில் ஒரு அம்மா அந்த குழந்தைய நேற்றுலேருந்து தயாரித்து கொண்டுட்டு வந்திருப்பாங்க. மகாத்மா காந்தி வேஷத்துக்கு ஒரு துணியும் ஒரு இது மட்டும்தான் வந்திருக்கும். ஆனால் அதே கிருஷ்ணன் வேஷம் போட்ட அம்மா நேற்றுலேருந்து அவளுக்கு இருக்கிற கலர்லாம் முகத்தில் பூசி அதை பூசி அத்தனை பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேர்த்தோட உணர்வுகள் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் நம்ம யாரை செலக்ட் பண்ணுறது, யாரை விடுறது? எல்லா அம்மாக்களும் சின்ன வயசு, சின்ன குழந்தைகளை கூட்டிகிட்டு வரும்போது 6 வயசு 7 வயசு குழந்தைகளை கூட்டிகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லா அம்மாக்களும் தங்களோட குழந்தை ஃபர்ஸ்ட் வருவா வருவான்னு அந்த குழந்தை மனசுலயும் நேற்றுலேருந்து கொஞ்சம் நான் நிற்க மாட்டேன், நீ நின்னாதான் உனக்கு ப்ரைஸ் வரும், நீ நின்னாதான் உனக்கு ப்ரைஸ் வரும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தை வளர்த்தி அதை கூட்டிகிட்டு வருவாங்க. ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை பார்த்து நாங்கள் செலக்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த வாங்கிட்டு போகாத குழந்தைங்களோட அம்மாக்களும் ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க. ஏன்னா அந்த 25 20 வயசு உள்ள பெண்கள் தான் அந்த மாதிரி குழந்தைங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. அதுலனால எனக்கு கொஞ்சம் நான் சொல்லிட்டேன், இனிமேல் காம்படிஷன் ஒன்று வச்சாதான் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குதுன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு வைக்கும்போது எல்லாத்துக்குமே ப்ரைஸ் கொடுங்க, அந்த மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் கலந்துக்கிட்டீங்க, ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாத்துக்குமே ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு அந்த இதுக்கு நான் ஒத்துக்கிறேன். அவருக்கு வேறு வழியே இல்லை, எல்லாத்துக்கும் ப்ரைஸ் கொடுத்து எல்லா அம்மாக்களையும் பார்த்து அப்ரிஷியேட் பண்ணி அனுப்பிச்சாங்க. ஆனால் இங்கே வந்து நீங்கள் எத்தனை பேர் மொத்தம் கலந்துக்கிறாங்க? ஆல்மோஸ்ட் 100 பேர். சர்வாலயம் வந்து கார்பரேட் கம்பெனியாக இருந்தால் 100 பேத்துக்கு 100 கொடுத்துடலாம். 100 கொடுத்தேன்னு வைங்க, பர்த்டே பணம் கட்டிட்டு போறவங்கள இந்த அம்மாளுக்கு இதுக்காக பணம் கொடுத்துட்டு போயிருக்கிறோம், குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு தானே கொடுத்தோன்னு சொல்லுவாங்க. நேற்று ராஜமாக்கு இந்த சின்ன ப்ரைஸ் கொடுக்கறதுல கொஞ்சம் உடன்பாடு இல்லை. அது எப்பவுமே எங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி வரும். அவங்க இன்னும் நல்லா செய்யணும், இன்னும் நல்லா செய்யணும்பாங்க. ராஜம்மா இது கம்பெனி இல்லை, இது ஒரு தர்மஸ்தாபனம், ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா அவங்க அந்த மாதிரி பழகணுங்க. அந்த மாதிரியே அந்த எல்லா இதையும் கொஞ்சம் ஹைஃபையாக இப்போ இதெல்லாம் ஒட்டி அதெல்லாம் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் இயர் வந்தப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு சும்மா நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு சொல்கிறேன். ஆனுவல் இதில் அதுக்கப்புறம் வந்தது முதல் திறப்பு விழாவுக்கு ராஜம்மா ஷாப்பிங் போயிருக்காங்க, பூர்ணி போயிருக்காங்க. அவங்க இப்போ கலர் பேப்பர்லாம் ஒட்டி அவங்களெல்லாம் ஸ்கூல்ல எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், நீட்டாக பண்ணுவாங்க. இந்த சர்வாலயத்தில் மாத்திரம் எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் இப்படியே தான் இருக்கும், வேறு எந்த விதமான டெக்கரேஷனும் இருக்காது. இல்லைங்காம ஆளுக்கு 4 சேர் போடுக்கு முன்னாடி இந்த இது இருக்கும், இது மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு பழக்கம். நான் அதுக்கு மேலே செலவு பண்ண எனக்கு கொஞ்சம் மனசு வராது. ஏன்னா பணம் இருந்தால் வேணும் வேணும்ன்ட்டு நான் பண்ண மாட்டேன். ராஜம்மா பூர்ணி எல்லாம் ஷாப்பிங் போயிட்டு கலர் பேப்பர்லாம் வாங்கியிருக்கிறப்போ பூர்ணி சொன்னாங்க, ஐயோ எதை பார்த்தா அக்கா திட்டுவாங்களே, கலர் பேப்பர் வாங்கிட்டீங்களே அப்படின்னாங்களா. 500 ரூபாய்க்கு கலர் பேப்பர் வாங்கினாங்க. You believe, நீங்கள் நம்புங்க நம்பாட்டி போங்க, இன்ன வரைக்கும் அது முடிஞ்சோடனே அந்த 500 ரூபாய் பேப்பர் எடுத்து உள்ளே வச்சிருவேன்.
அடுத்த வருஷம் இதே தான். அடுத்த வருஷம் போன வருஷம் சொன்னாங்க, அம்மா 10 வருஷத்துக்கு மேலே கணக்கு போட்டிங்கன்னா கூட ஒவ்வொரு வருஷம் 100 ரூபா கூட வரல, இன்னும் இன்னும் பேப்பர் மடித்து வச்சிருவேன், அது ஒன்றும் வீணாக போகாது, அடுத்த வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் சர்வாலயத்தில் ஒவ்வொரு பைசாவும் எண்ணி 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 தான் செலவு பண்ணுறது. இப்போ நேற்று கூட இந்த ப்ரைஸில் அவங்களுக்கு இன்னுமா இப்படி கொடுக்குறீங்கன்னாங்க, இப்படி தான் இருக்கும். இது கூட வேண்டாம், அடுத்த வருஷத்துலேருந்து இதுவும் இல்லாமல் அவங்க எல்லாத்தோட ஒத்துழைப்பாக வச்சு எல்லாருமே பெருசாக மேடையில் நிற்க வச்சு ஒரு கைத்தட்டத்தோடு அனுப்பிச்சி விட்டுடலாம். இந்த படம் இருந்தால் குழந்தைங்களுக்கு இன்னொரு ஹோட்டலாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ அதை என்ன சொல்றீங்க நீங்கள் எல்லாருமே? ஓகே தான், ஓகே தான். அதுதான் சர்டிஃபிகேட் அவங்க வந்து எத்தனை கொடுக்கலாம், ஏன்னா நான் கையெழுத்து போகிறது தானே.
ஆனா எல்லாருக்கும் சர்டிபிகேட் இருக்கு.
அதனால சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க. அடுத்த வருஷத்துலேருந்து இது நான் கொடுக்கக்கூடாதுங்கிறது இல்லை. இப்போ எல்லாருமே அவ்வளோ தூரம் பண்ணும்போது இதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸுங்கிறதுல எனக்கு எப்பவுமே உடன்பாடு இருக்காது. ஆனால் உங்கள் எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்ணினாதான் அது நல்லா இருக்குங்கிறது. இவங்கெல்லாம் பெரிய ஸ்கூல்ல இருந்து பெரிய வேலை செஞ்சு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் நிறையா நிறையா கொடுத்து பழகினவங்க. இது கஞ்சத்தனமான ஒரு அம்மா கூட இருக்கிறவங்க. ஸோ இந்த ரெண்டுக்கும் நடுவில் கொஞ்சம் போட்டி இருக்கும். ஒவ்வொரு வருஷம் இந்த போட்டி எங்களுக்குள்ளே இருந்து தான் தீரும். ஏன்னா நீங்களாம் லேடிஸுங்கிறதுனால அந்த செலவோட இது எப்படி வரும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியுங்கிறதுனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இறைவனோட அருளாலையும் பெரியவங்களோட ஆசீர்வாதத்தினாலையும் நீங்கள் எல்லாரும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்து இந்த மாதிரி எல்லாத்தோட ஃபங்க்ஷன் நீங்கள் கலந்துக்கிட்டு மேலும் மேலும் நான் உங்கள் எல்லாத்துட்டையும் ஒரு ரெக்வெஸ்ட் என்னென்னா, இங்கே நீங்கள் வந்து பெரியவங்களோட பேசுறது, சின்ன பிள்ளைங்களோட விளையாடுறது, அது எல்லாமே நல்ல விஷயம். இதில் யாராவது படிச்சிருந்தீங்கன்னா சாயங்கால வேளையிலையோ அல்லது சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ இந்த குழந்தைங்கள ஆனா ஒன்றா தெரியாத குழந்தைகள் கூட 5வது வரைக்கும் படித்த பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா இப்போ வெளியிலேருந்து வர்றவங்க தான், இதை நம்மளாம் சின்ன வயசுலேருந்து வளர்க்குறது இல்லை. அவங்களுக்கு உங்களால் சொல்லிக் கொடுக்க முடிஞ்சதுன்னா ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு செயலாக நாங்கள் நினைக்கிறோம்.
Two opposite poles only can attract each other. ரெண்டு எதிர் துருவங்கள் மட்டுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பயணிக்க முடியும்.
ஒன்றாக பயணிக்கும், ஒன்றாக பயணிக்கும்.
ஒரே மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்தான், சரியா? ஆனாலும் சண்டை போட்டு தோத்து போறதுனால தான் கடைசியில் அது வேற விஷயம்.
தோக்கிறத ஜெயிக்கிறதுக்கு.
ஸோ அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சேஞ்ச் எல்லாருக்கும், ஒரு மாற்றம் இல்லையா, ஒரு அவேர்னஸ், நம்மளால இது பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த வச்சது. நான் வந்து எல்லாரும் கோலம் போட்டு எல்லாரும் வைப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி I made it mandatory to have a slogan. அது கொஞ்சம் யோசிச்சு பண்ண வேண்டியது இல்லையா? அந்த வார்த்தைகளோட தாக்கம் நம்மகிட்ட எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். அதனால அதையும் ஆட் பண்ணி வித்தியாசம் ஆட் பண்ணோம். அதுக்கு ஜட்ஜஸாக பூர்ணி மேடமும் என்னோட ஃப்ரெண்டு மஞ்சு மனோகர் வந்திருக்காங்க. She's from Chennai. இவங்க என்னோட புத்தகத்தை ஆங்கிலத்தில் எழுதினவங்க மஞ்சு மனோகர்.
Super super.
The Lady with a Magic Lamp பேர் அதுக்கு. அமேசானோட best seller. She is the author. அது தமிழாக்கம் கமலா முரளின்னு ஒருத்தர், தமிழில் நீங்களாம் படிச்சிருப்பீங்க, கொஞ்சம் பேர் படிச்சிருப்பீங்க. தமிழில் பண்ணவங்க இன்னொருத்தவங்க. ஸோ மஞ்சுவையும் பூர்ணிமாத்தையும் இந்த விழாவுக்காக வரவேற்பதில் பெருமை கொள்கின்றேன். And have a nice time. இன்னொரு 5 நிமிஷம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எக்ஸாக்ட்லி 1 ஹவரில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு வெளியே வந்துடும், சரியா? கோலம் போட்டு வந்து அங்கே தண்ணி இருக்குது, வேணா உங்களுக்கு வேணால் தெளிச்சுக்கலாம் உங்கள் இடத்துல. உங்கள் அந்த சைஸுக்குள்ளே உங்கள் நான் டோக்கன் நம்பரில் கரெக்டாக போடுங்க. 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி will put a whistle, all should come back. Then we'll have the prize here, then முடிச்சுக்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி மஞ்சு வந்து அடுத்த புக்கை எழுத போகிறாங்க. You too can write, நீங்களும் எழுதலாம். எழுத்தாளர்கள் வந்து அவங்க ட்ரெயின் பண்ணுறாங்க இங்கிலீஷில். ஸோ அந்த புக்கை வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க, கவர் பேஜை ரிலீஸ் பண்ணுறாங்க. You can request Kalama to photo. You ask Kalama. You can wish them in Tamil, then you can start. Good afternoon, அது சொல்லு. Good afternoon Tamil எப்படி?
எனக்கு தமிழ் அவ்வளோ வராது. அதான் மாலை வணக்கம் சொல்லவா?
ஆ சொல்ல, மாலை வணக்கம் சொல்லு.
சரியா, மாலை வணக்கம்.
மைக் மேலே
ஆக்சுவலி வந்து நான் ஃபஸ்ட்டு ராஜம்மாள் மேமை பார்க்கும்போது என்னோட பையன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குது. ஒல்லியான பையன், இப்போ இந்த பையன் மாதிரி எல்லாம் இருக்கு. அப்போ இவன் வந்து ஒரு 2 இட்லி கொடுத்து அனுப்புனா அதே பாதி திருப்பி கொண்டு வரும். ஒரு இட்லியோட ஹாஃப் தான் சாப்பிடும், மீதி வீட்டில் கொண்டு வாபஸ் வருது. ஒரு ஆள் வந்து ஒரு நாள் வந்து என்கிட்ட சொன்னது, அம்மா நாளைக்கு எனக்கு 1 கிலோ அரிசி வேணும்னு சாப்பிட்றதுக்கு. 1 கிலோ அரிசியா? 2 இட்லியே சாப்பிட முடியாத தம்பி. அப்ப இல்ல, ஒரு ராஜம்மான்னு ஒரு மேடம் கேட்டிருக்குது, 1 கிலோ அரிசி, ஆனா நீங்க சமைக்காம அனுப்பணும்னு. சமைக்காம அரிசி எப்படி? அப்ப அதை எனக்கு புரியல, குழந்தைக்கும் அது சொல்லி தரதுக்குள்ள இதுவும் இல்லை. சரி அப்போ ராஜம்மா மேடத்துக்கிட்ட பேசிக்கோங்க. அப்ப சரி, நான் அப்பா வேலை செய்யுது, ஐடியில இன்ஜினியரா வேலை செய்யுது. சரி காலையில நான் கொஞ்சம் சீக்கிரம் போய் மேடத்தை பார்த்தப்போ தான் மேடம் ஆகஸ்ட் 15 நாள்ல எல்லா குழந்தைகளும் 1 கிலோ அரிசி இல்லை 1 கிலோ பருப்பு, 1 கிலோ ஆட்டா ஏதாவது அவங்களால முடிஞ்சது. பிபிஎல் ஃபேமிலிஸும் இருக்குது, ரேஷன் அரிசியா இருந்தாலும் பரவாயில்ல, 1 கிலோ அரிசி இல்லை அரை கிலோ அரிசி அவங்களால முடிஞ்சது கொண்டு வரது தான் மேடம் சொன்னது. அப்போ ஒரு சின்ன குழந்தையும் அந்த 5 வயசு 6 வயசு எல்லாரும் குட்டி குட்டி அந்த கையால அதை தூக்கி கொண்டு வந்து ரொம்ப அது பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தா 5 வருஷத்துக்கு மேடம் அங்கே இருந்த வரைக்கும் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் அது செய்ய முடிஞ்சது. அது நம்மளால் நமக்கு வந்து 1 கிலோ இல்லை 20 கிலோ அது வந்து மேடம் எடுத்து சாப்பிட மாட்டேன்.
அது எங்க போகுதுன்னு சொல்லாது.
அதை எடுத்துட்டு மேடம் இந்த சர்வாலயம் மாதிரி சென்னையில வேற ஹோம்ஸ் எல்லாம் இருக்கும், வயசானவங்களுக்கும் சின்ன குழந்தைகளுக்கு இந்த அப்பா அம்மா இல்லாத ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றதுக்காக இந்த அரிசி எல்லாம் ஒரு ஒரு டைப்பா இருக்கும். ஒரு சில அரிசி பொல்லி அரிசி, வேற நாங்க ரெட் ரைஸ் எல்லாமே மேடம் உட்கார்ந்து சார்ட் பண்ணி ரொம்ப கஷ்டம். எல்லாரும் குழந்தைகளும் 2500 3000 குழந்தை இருக்கிற ஸ்கூல் இது ஃபுல்லா உட்கார்ந்து அதே ஒரு 10 நாள் வேலை இருக்கும், அதெல்லாம் பண்ணி அனுப்பியிருந்தோம். மேடம் அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆகி போனதுக்கு அப்புறம் அடுத்த வருஷம் நாங்க பேரண்ட்ஸ் எல்லாம் சொன்னது இந்த வருஷம் பண்ணலாம் சொன்னப்போ டீச்சர்ஸ் எல்லாம் சொன்னது தெரியுமா, இதுக்கெல்லாம் எங்களுக்கு பணம் யாரும் தரல, சர்க்கார் ஃபீஸ் கொடுக்குது, பாடம் சொல்லி கொடுக்குதுதான், இந்த அரிசியெல்லாம் வாங்கி தேவையில்லாத வேலையெல்லாம் தலையில எடுக்க எங்களால முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்பதான் இந்த மேடத்தோட நம்ம கல் இருக்கும்போ கல்லோட வேல்யூ தெரியாது. ஒரு ஆள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்குது. அந்த ஸ்கூல்ல வேற ஒரு 80 90 டீச்சர்ஸ் இருக்கும். 80 90 டீச்சர்ஸ் யாருனாலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் இந்த மேடம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த எஃபர்ட் எடுத்து செய்திருக்குன்னு எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு. அப்ப அதான் அந்த புக்கிலும் நான் தான் எழுதியிருக்குது. இப்ப இந்த மேடம் சொன்னது இல்ல, உங்களுக்கு குழந்தை எல்லாம் இருக்கும், வீட்டுல ஏகப்பட்ட வேலை இருக்கும், ஹஸ்பண்ட் ஃபேமிலி எல்லாம் பார்த்து. ஆனா நம்ம குழந்தைங்களுக்கு இப்ப நம்ம வீட்டுல 2 குழந்தைய 3 குழந்தை தான் இருக்கு. இப்போ நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறதோட புண்ணியம் வந்து இங்கே வந்து ஒரு மந்த்ல ஒரு நாள், ஜஸ்ட் ஒரு நாள் ஒரு 1 hour வந்து சொல்லி கொடுத்தா அந்த புண்ணியம் கிடைக்கும். அது எனக்கு சொல்லி தந்த இந்த மேடம் தான் ராஜமா வந்து. அப்ப நான் இன்ஃபோசிஸ் வேலை செய்யும்போது எனக்கு டைம் பற்றாது. மேடம் எல்லாம் சொன்னது உன்னால செய்ய முடிஞ்சது செய். இப்போ டெய்லி போய் எல்லாம் கத்துக்கணும். எனக்கு குழந்தைக்கே கத்துக்கிறதுக்கு டைம் இல்லை, என் வீடு பார்க்கறதுக்கு டைம் இல்லை. மேடம் சொன்ன உன்னால முடிஞ்சது மட்டும் பண்ணு. அப்போ அதுதான் நமக்கு வந்து என்னோட கசின் சொன்னது, உங்களுக்கு 2 பெட்ரூம் வீடு தான் வச்சிருக்குது, நீ எல்லாம் பெரிய அம்பானி பொண்ணா இதெல்லாம் செய்யுதுக்கு சோஷியல் ஒர்க்கு அப்படி இல்லை. மேடம் சொன்னது ஜஸ்ட் ஒரு நம்ம அது மனசு இருந்தா போதும். மலையாளத்துல மனசு தான் சொல்லும், தமிழ்ல எனக்கு தெரியும், பலம் இருந்தா மார்க்கம் உண்டு. அப்ப நமக்கு வேலம் இருந்தா ஹஸ்பண்ட் மாமியார் மாமனார் எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி ஒரு மந்த்ல ஒரு 1 hour வந்து இங்க ஹெல்ப் பண்றதுக்கு இங்க முடிவு பண்ணுங்க. And I want to end with one Thirukkural. அது கலாமா பற்றி தான் அந்த திருக்குறள். வெள்ளத்தலைந்து மனம் தீட்டம் மாந்தர்தம் உள்ள தலைந்து உயர்வு. மேம் இவ்வளோ சிம்பிளா எந்த என்ன சொல்றது, எந்த ஜுவல்ஸ் எதுவுமே கெட்டாம அப்படியே சிம்பிளா வாழுது. அது நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். நம்மளும் அந்த என்னது நம்ம பயால பண்ணலாம், முயற்சி இல்ல அது அல்ல, நம்ம அந்த நமக்கு அந்த நகையெல்லாம் பார்த்தா ஒரு எண்ணம் இருக்கும்ல, நம்ம எந்த டூப்ளிகேட்டா இருந்தாலும் பார்த்தா இது வரல வாங்கணும், அது வரல வாங்கணும், அது நமக்கு ஆசை. அந்த ஆசையெல்லாம் வெடிஞ்சு இந்த லெவலுக்கு வர்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம், எதிர்காலத்துல பண்ணலாம். பட் அது ஒரு ஐடியல் இது நம்மளால அது இப்போ ஒரு 10 ரூபாய் ஒரு ரிங் பார்த்தாலும் கூட சரி 2 ரூபாய் ரிங்கா இருந்தாலும் அதெல்லாம் வாங்கி போட்டுக்கலாமான்னு யோசிக்கும். அதெல்லாம் வெடிஞ்சு இவங்க லெவலுக்கு வர்றதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். வந்தாமாவும் அப்படிதான் ட்ரஸ்டியா இருக்குல்ல, ரொம்ப சிம்பிளா இருக்குது. அப்போ நம்ம வந்து நமக்காக என்ன வாங்கலாம்னு யோசிக்கிறதோட மற்றவர்களுக்காக என்ன செய்யலாம்னு அதுதான் இந்த மேடத்தை பற்றி அந்த தீர்க்கத்தை சொல்லுது. ரொம்ப thanks madam. இது உங்க கையால இது கொஞ்சம் பிளஸ் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணா போதும். இது இந்த புக்குக்கு ஒரு you two can ரைட்ல யாருலாலையும் எழுத முடியும். புக்கு எழுதுறது வந்து லேடிஸ்க்கு எழுத ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் நிறைய லேடிஸ்க்கு டாக்டர்ஸ், சைக்காலஜிஸ்ட், ஸ்டூடெண்ட்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு எல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருக்கு. யாருனாலையும் எழுத முடியும். அப்போ அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணாதவங்களுக்கு இந்த புக்கு வாங்கி படித்தாலே எழுத முடியும். தமிழ் எழுத எனக்கு தெரியாது, அதெல்லாம் இங்கிலீஷ் தான் எழுதும்.
மைக் கீழே வச்சுருங்க.
Thank you.
இதுல என்ன எழுதியிருக்குன்னு தெரியுதா உங்களுக்கெல்லாம்?
அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்களும் எழுதுங்க. நீங்க எழுத ஆரம்பிக்கலாம்.
எழுதிட்டு.
நீ வாங்கிக்கோ.
சர்வாலயத்து சார்பாக வணக்கங்க.
கோலம் போட்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே எல்லாம் ஒர்க் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்தது. அது.
எல்லாத்துக்கும் வணக்கம். சர்வாலயத்தில் வந்து கோலப்போட்டி ரொம்ப அழகாக இருந்துச்சு. மேம் வந்து ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு பெண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும், பயந்து ஓடக்கூடாது, யாருக்கு நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி சொல்லி கொடுத்து கொண்டு வராங்க. அது பொதுமக்களுக்கு போகணுன்ட்டு ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி ஏதாவது விளையாட்டு போட்டி, அடுப்பில்லா சமையல், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. தேங்க்யூங்க மேம். மேம் சர்வாலயத்துக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி.
ஸோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலக மகளிர் தினம். இன்றைக்கி இந்த உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சர்வாலயம், vellakovil சர்வாலயத்தில் அமைந்த சர்வாலயம் ட்ரஸ்ட் மூலிமா இன்றைக்கி எல்லா மகளிர்களுக்கும் கோலப்போட்டி வச்சாங்க. அதில் ஏஎன்வி ஸ்கூல் சார்பாக எங்களோட பள்ளி ஆசிரியர்கள் கலந்துக்கிட்டு அதில் முதல் பரிசு வின் பண்ணியிருக்காங்க. எங்களோட டீச்சர்ஸ்க்கு நான் கங்க்ராச்சுலேஷன் பண்ணுறேன். அதாவது ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அவங்க போட்ட ஒரு கோலம் வந்து உதாரணம். இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த நாடு வந்து என்ன இருக்குது, ஒரு விமன் கையில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மத்திய நிதி அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண். இந்த நாட்டுக்கே ஒரு பட்ஜெட்டை போட்டு அதன்படி வழி நடத்துகிறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு பட்ஜெட் போட்டு வாழ்கிற நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும், அந்த பெண்கள் வந்து என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு ஸ்லோகன் மூலியமாக சொல்லியிருக்காங்க. அதே சமயம் அவங்க பெண்களோட நிலைகள், ஒவ்வொரு நிலைகள்லையும் நம்ம எப்படி ஸ்டேஜ் வர்றோம், அதுக்கு தமிழில் நிறைய இருக்குது. அந்த பேர்களையும் அங்கே அவங்க கோலத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் நான் பார்ட்டிசிபேஷன் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். வின் பண்ண எங்கள் டீச்சர்ஸ்க்கும் கங்க்ராச்சுலேஷன் பண்ணுறேன். Thank you so much.
வணக்கம். இன்று மகளிர் தினத்துக்கு இவ்வளோ பேர் சர்வாலயத்துலேருந்து வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இதை நல்லா சிறப்பாக கொண்டாடினதுக்கு காரணமே Doctor ராஜம்மா தான். நாங்கள்லாம் ஏதோ முதியோர்களை நடத்திட்டு இருக்கிறோங்கிற எண்ணத்தோடு இதை ஆரம்பித்தோம். ஆனால் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வருஷம் இதனோட முக்கியத்துவம், பிள்ளைங்களெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்கள வாழ்க்கையில் முன்னுக்கு கொண்டு வரணும், அதெல்லாம் பேசிகிட்டு இருந்தால் மட்டும் செயல் வடிவம் வரணும் அப்படின்னா Doctor ராஜம்மா மாதிரி ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் செயல் வடிவம் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத இந்த 10 வருஷமாக எங்களுக்கு நிரூபித்து காமிச்சிட்ருக்குறாங்க. ரொம்ப நன்றி. ஏன்னா இது அவ்வளோ பேர்த்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான குறிக்கோளாக இருந்தது. அதை ராஜம்மா ரொம்ப நல்லா செய்துட்ருக்காங்க. எங்கள் ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் எல்லாருமே அவங்க பேரில் நம்பிக்கை வச்சு இங்கே வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னு நினச்சோம். ஆனால் அவங்க இங்கே வந்து செய்கிற செயல்களெல்லாம் பார்க்கும்போது அவங்க தான் கட்டாயமாக இதெல்லாம் செய்ய முடியும்னு எங்களுக்கு தோணுச்சு. ரொம்ப நன்றி. மகளிர் தினத்துக்கு வந்திருந்த அத்தனை பெண்களும் கோல போட்டியில் எங்களுக்கு மிஞ்சதுக்கு ஆள் இல்லைங்கிற மாதிரி ஒவ்வொருத்தராக போட்டுட்டு இருந்தாங்க. அதை ஜட்ஜு பண்ணதுக்கு தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. மிக்க நன்றி.
மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் தினம். உலகில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். சர்வாலயத்தின் சார்பாக நல்வாழ்த்துக்கள். பெண் என்பவள் வாழ பிறந்தவள், சாதிக்க பிறந்தவள். அந்த தன்னம்பிக்கை எல்லோருக்கும் இருந்தால் எல்லோராலும் சாதிக்க முடியும். எல்லாருக்குமே நிறைய திறமை இருக்குது. வருஷா வருஷம் நிறைய போட்டிகள் வைக்கும்போது சமையல் பண்ணுறதுலையோ அழகு சாதனங்கள் பண்ணுறதுலையோ எல்லாமே இருந்தது. கோலப்போட்டி பொதுவாக நடக்கிறது. இந்த வருஷம் வந்து கோலப்போட்டியோட ஒரு ஸ்லோகன், அதோட ஒரு பழமொழியோ இல்லை ஒரு ஸ்லோகனோ எழுதுனா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு யோசித்தோம். அது மாதிரி பண்ணும்போது உள்ளத்தில் உள்ள அத்தனையுமே வெளிவந்திருக்கு. எப்படி பெண் குழந்தைகள் இன்னைக்கு வந்து எல்லா பாதுகாப்பு, ஆரோக்கியம், படிப்பு இது எல்லாமே இருந்தால் பெண் எப்படி சாதிக்க முடியுங்கிறதுக்கு ஒரு ஒருத்தர் எழுதி போட்டாங்க. எங்கெங்கும் காணினும் சக்தியடா என்றார் பாரதி. அப்படிதான் பெண் என்பவள் சக்தியின் மறு உருவம். அவள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். இந்த நல்ல நாளிலே அனைத்து பெண்களுக்கும் தைரியத்தோடு, தன்னம்பிக்கையோடு, தன்னை நம்பி, believe yourself, love yourself, live for yourself. உன்னை நம்பு, உன்னை நீ நேசி, உனக்காக வாழ கற்றுக்கொள் என்ற வாழ்த்துடன் நான் அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை கூறுகின்றேன். சர்வாலயத்தின் சார்பாக இது Doctor ராஜம்மா, சர்வாலயத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். சர்வாலயத்தில் இன்னைக்கு வந்து மகளிர் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது ராஜம்மா அவங்களுடைய தலைமையில். இன்னைக்கு ஒவ்வொரு பெண்களுடைய திறமை, தனித்திறமையான கோலப்போட்டி நடைபெற்றது. அதில் வந்து ஒவ்வொரு பெண்களும் ரொம்ப அற்புதமாக நல்லா ஸ்லோகமெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்குள்ளே இருக்கிற திறமைகளை வெளியில் தெரிகிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இன்னும் அந்த சர்வாலயத்தில் சர்வாலயத்தினுடைய சார்பில் பெண்களுக்கு இன்னும் நிறையா செய்யணும்னு ஆசைப்பட்றோம். ஏன்னா பெண்களுக்குள்ளே இருக்கிற திறமைகளை வெளியில் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருடைய ஆசை. அதை வந்து எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறோம்.
மார்ச் 8 உலக மகளிர் தினத்தில் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். உங்களோட வீட்டில் இருக்கிற பெண்மணிகளுக்கெல்லாம் அந்த வாழ்த்துக்கள் அறிவித்துக் கொள்வேன். தன்னம்பிக்கையும் தைரியம் இருந்தால் வாழ முடியும். அதோட சேர்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் தேவைதான். இப்போ இருக்கிற இந்த மேடையில் இருக்கிற எல்லா பெண்மணிகளும் அந்த மாதிரி தான். அவங்க எல்லாம் வந்து நிறைய வாழ்ந்து அதில் நிறைய விஷயங்கள் புரிஞ்சு அது வந்து இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்து எல்லாருக்கும் உதவி செய்து வாழ்ந்தவர்கள். அப்போ அவங்களுக்கும் thanks to Kalama, Rajammal ma'am, Poorli ma'am for being leading by example. They are like lamps. அப்போ ஒரு பொருள்னா எல்லாம் பொறுத்து ஒரு விளக்கு மாதிரி, ஒரு லேம்ப். இப்போ உங்களால் எரிஞ்சும் உங்களுக்கு வீட்டிலும் சமூகத்திலும் வெளிச்சம் கொடுக்க முடியும். அப்போ அது தெரிஞ்சு, உங்களோட பவர் தெரிஞ்சு நீங்கள் வாழணும். யார் உங்களால் முடியாது சொன்னாலும் மைண்டில் இருக்கணும். சிரித்து, இல்லை நான் அது நான் பண்ணி காட்டுவேன், அந்த மாதிரி ஒரு மனோதைரியம் எப்போ இருக்கணும். அது மட்டும் இருக்குது. Thank you. Valju K Manohar. I am a social worker and coach and author.